அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த பென்டனில் மற்றும் விடுதலை நாள் சிறப்பு வரிகளுக்கு அந்நாட்டு பெடரல் நீதிமன்றம் தடை விதித்திருக்கின்றது. கனடா, மெக்சிகோ மற்றும் பல உலக நாடுகளின் மீது விதிக்கப்பட்டிருந்த இந்த வரிகள் செல்லாது என நீதிமன்றம் அதிரடியாக அறிவித்திருப்பது ட்ரம்பினுடைய வரி விதிப்பு கொள்கைகளுக்கு கிடைத்த முதல் பெரிய சட்ட பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. 1977ஆம் ஆண்டு சர்வதேச பொருளாதார அவசரகால அதிகாரங்கள் சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி ட்ரம்ப் தன்னிச்சையாக இப்படி வரிகளை விதிக்க முடியாது என நீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியிருக்கின்றது. வரம்பற்ற வரி விதிப்பு அதிகாரம் ஜனாதிபதிக்கு இல்லை என்றும் அது அரசியலமைப்புக்கு முரணானது என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த சர்ச்சைக்குரிய வரி உத்தரவுகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றதாம். ட்ரம்ப் நிர்வாகம் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தேசிய அவசர நிலையை நீதிபதிகள் தீர்மானிக்க முடியாது என்றும் அமெரிக்காவின் நலனே முக்கியம் என்றும் வெள்ளை மாளிகை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றதாம். மேலும் பென்டனைல் போதைப்பொருள் கடத்தலை காரணம் காட்டி கனடா, மெக்சிகோ மீதும் வர்த்தக பற்றாக்குறையை காரணம் காட்டி உலக நாடுகளின் மீதும் விடுதலை நாள் என்கின்ற பெயரில் இந்த வரிகளை ட்ரம்ப் விதித்திருந்தார். ஜனாதிபதி தனது அதிகாரத்தை மீறி அமெரிக்க பாராளுமன்றத்தின், அதாவது காங்கிரஸ் வரி விதிப்பு அதிகாரத்தை கையில் எடுத்ததாக அவர் மீது வழக்கில் கடுமையாக வாதிடப்பட்டது. இந்த தீர்ப்பு சட்டவிரோத வரிகளுக்கு எதிராக ஒரு முக்கிய வெற்றியாக கருதப்படுகிறது. எனினும் எஃகு, அலுமினியம் போன்ற வேறு சில பொருட்கள் மீதான ட்ரம்பின் வரிகள் வேறு சட்டத்தின் கீழ் விதிக்கப்பட்டதால் அவை இந்த தீர்ப்பால் பாதிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே கனடாவிற்கு இது ஒரு 100% நிம்மதியை கொடுக்காது. இருந்த போதிலும் ஆபிட்டரி வரி விதிப்புகள், அதாவது எழுந்தமானமான வரி விதிப்புகளுக்கு எதிராக கனடாவிற்கு ஒரு தற்காலிக நிம்மதி கிடைத்திருக்கின்றது என்பது இந்த தீர்ப்பினூடாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.